நண்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று நான் பேசப்போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனப்புயலின் வெளிப்பாடு. அது என்ன மனப்புயல்? அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் சின்ன வயசுலேருந்து விதவிதமான ஆசை இருக்கும். ஒரு சூப்பர் ஃபிகர் பொண்டாட்டியாக இருக்கணும், ஒரு இப்படியான ஒரு வேலை இருக்கணும், எப்படியாவது ஒரு வீடு இருக்கணும், எப்படியாவது ஒரு வசதி இருக்கணும், இப்படி குழந்தைங்க இருக்கணும், இப்படின்லாம் கனவு லட்சியம்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. சில பேருக்கு ஒரு 50% கிடைக்கும், சில பேருக்கு 30% கிடைக்கும், சில பேருக்கு 100% அமைஞ்சிரும். அமைஞ்சவங்கள விட்டுடுங்க, அவங்க இந்த மனப்புயல் லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. மற்றவங்கெல்லாம் இந்த புயல் உள்ளே அடிச்சுக்கிட்டே இருக்கும் ஆழ் மனசுக்குள்ளே. ஏன்னா நிறைவேறல, நிறைய ஆசைப்பட்டாங்கல்ல, எதிர்பார்த்தாங்கல்ல வாழ்க்கையில். அதோட விளைவாக அந்த மனசு உள்ள லப்பு டப்பு லப்பு டப்புன்னு இதயம் துடிப்பதை போல் அப்படி அடிக்கும். அவங்களுக்கான பேச்சை தான் இப்போ நான் பேச போகிறேன். ஏன்னா நானும் நிறைய ஆசைகள் பட்டு இந்த 62வது வயது பிறக்க போகிறேன்னு ஒரு 30 நாள் கூட கிடையாது நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்ன நான் சொல்ல வர கண்டென்ட்டு ஒரே ஒரு வார்த்தை உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். ஆசைகளை விட விட ஆனந்தம் பெருகும். எதிர்பார்ப்புகளை மற மற, எதிர்பார்ப்புகளை மறக்க மறக்க ஏகாந்தம் கிடைக்கும். எதுகை மோனையில் சொல்கிறேன். இதுதான் அதுக்கு தீர்வு. இந்த பிரபஞ்சத்தில் மனுஷன் முடிவெடுக்கிறான்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு உயிரின் வாழ்க்கையை, அவனுடைய வாழ்க்கையை கூட விவேகானந்தர் சொல்வார், உனக்குள் எல்லா சக்தியும் இருக்கிறது, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகி ஆகலாம்ட்டு. ஆகலாம், நான் மறுக்கிறேன், விவேகானந்தர் சொல்வதை நான் வரவேற்கிறேன். ஆனால் அதெல்லாம் என்னுடைய கருத்து, அவருடைய கருத்து கிடையாது, என்னுடைய கருத்து. 10 பிறவிகளில் நீ புண்ணியம் பண்ணியிருந்து 11வது பிறவியில் அது வேணால் சாத்தியமாகும். இந்த பிறவியிலேயே நான் நினச்சதை அப்படியே அடைஞ்சேன். அம்பானி ஆகணும்னு நினச்சேன், ஆயிட்டேன். மோடி ஆகணும்னு நினச்சேன், மோடி மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினச்சேன், ஆயிட்டேன்றது சாத்தியம் இல்லை. அதுக்கு ஒரு 10 பிறவி நீ இதே மாதிரியே ரியாக்ட் பண்ணியிருக்கணும் அந்த தவத்தில். அப்போ தான் இந்த பிறவியில் அது கைகூடும். எனக்கு இதை புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன தலைப்பை நான் வச்சுக்கிட்டீங்கல்ல, அந்த தலைப்பின்படி ஆசைகள் விட விட ஆனந்தம் பெருகும். ரெடி ஆயிக்கிங்க. ஆனந்தம் வேணும் என்றால் ஆனந்தம் தாங்க வேணும், நிம்மதி வேணுங்க. முதல்ல நிம்மதிக்கான ஒரே பதில் ஆசைகளை முழுக்க முழுக்க விடுவது.